கை சேதப்படுகிற அந்த மனிதன், கூப்பாடு போடுகிற அந்த மனிதன், அலறல் சப்தங்களை அல்லாஹு தஆலா திருக்குர்ஆனில் நமக்கு பதிவு செய்து சொல்லுகிறான். இப்படியெல்லாம் சொல்லுவீர்கள் நீங்கள், அல்லாஹுவே நிறைய உபதேசம் செய்தார்கள், ஷைத்தான் தான் எங்களை தடுத்தான் என்று அல்லாஹ்விடத்திலே சொல்லுகிற வார்த்தை. 32வது அத்தியாயம் 12வது வசனம், வலவ் தரா இதில் முஜ்ரிமூன நாக்கிசூ ருஊசிஹிம் இன்த ரப்பிஹிம், ருஊசிஹிம் இன்த ரப்பிஹிம். குற்றவாளிகளை நபியே அந்த மறுமை நாளில் நீங்கள் பார்ப்பீர்கள், அவர்கள் தங்களுடைய தலைகளை குனிந்தவர்களாக அல்லாஹ்விடத்திலே அவர்கள் சொல்லுவார்கள், ரப்பனா, எங்களுடைய ரப்பே, அபுசர்னா, நாங்கள் பார்த்து விட்டோம், வசமிஅனா, நாங்கள் கேட்டு விட்டோம், ஃபர்ஜிஅனா நஅமல் சாலிகன் இன்னா மூகினூன். ஆகவே எங்களுக்கு கொஞ்சம் நீ அவகாசத்தை பிற்படுத்தினால், நரகத்தை தராதே யா அல்லாஹ், அதனுடைய சிறிய வேதனை கூட எங்களால் தாங்க முடியாது. காரணம், மறு